அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் தான் நமக்கு பெரிய சொத்து, வேறு ஒன்றுமே இல்லை. நமக்கு எதுவும் வேண்டாம். நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம் மக்களே? ஒன்றுமே கொண்டு போகிறதில்ல. இவ்வுலகத்தை விட்டு செல்லும் போது வெறுமையாக செல்வோம் இல்லையா? அந்த நிலையை எப்பொழுது நாம் நினைத்தோம் என்றால் சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணங்களே நமக்கு வராது இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 இறை வார்த்தை 10-13 முடிய. கடவுள் எல்லாவற்றையும் தமக்கென்றே தாமே உண்டாக்கினார். அவர் மக்கள் பலரை மாட்சியில் பங்கு கொள்ள அழைத்து செல்ல விரும்பிய போது அவர்களது மீட்பை தொடங்கி வழிநடத்துபவரை துன்பங்கள் மூலம் நிறைவுள்ளவராக்கினார். இது ஏற்ற செயலே. தூய்மையாக்குகிறவர் தூய்மையாக்கப்படுவோர் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. இதனால் இயேசு அவர்களை சகோதரர் சகோதரிகள் என்று அழைக்க வெட்கப்படவில்லை. உமது பெயரை என் சகோதரர் சகோதரிகளுக்கு அறிவிப்பேன், சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்று கூறியுள்ளார் அன்றோ. மேலும் நான் அவர் மேல் என் நம்பிக்கை நிலை நிற்கச் செய்வேன் என்றும், இதோ நானும் கடவுள் எனக்கு அளித்த குழந்தைகளும் அவ்வாறு செய்வோம் என்று அவர் கூறியுள்ளார். Praise the Lord. யாரு கூடனா? ஆபிரகாம் இல்லையா? ஆபிரகாமே அழைத்தவர் அவர்தானே. அதுபோல் இப்போ நம்மளை ஒவ்வொருவரையும் அழைக்கிறார் இல்லையா? எப்படி அழைக்கிறாரு? மாட்சியில் பங்கு கொள்ளும்படி. நாம் தூய்மையாக வேணும், தூய்மையாக்கப்பட வேண்டும். நம் மூலமாக பிறரும் தூய்மையாகணும், அவங்களும் தூய்மையாக்கப்படணும், அவங்களும் இயேசுவிடம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை அழைக்கிறார். நாம் அந்த அழைப்பை ஏற்று அந்த அழைப்புக்குரிய மாதிரி நம்ம வாழ்கிறோமா? இல்லை இந்த அழைப்பை வெறுமையாக வச்சுட்டு நமக்கு என்ன என்று இருக்கோமா? எப்படி இருக்கிறோம்? எந்த நிலையில் இருக்கிறோம்? நம்ம தானே சிந்திக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை சிந்திக்க அழைக்குது. எல்லாருக்கும் உயிர் ஒன்று தான் இல்லையா? அவர் கொடுத்த உயிர், அந்த உயிர் எப்போ போகும், எப்போ நம்மகிட்ட இருந்து இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இறந்து போவாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒரு நொடிக்கில் பாருங்கள் எந்திரிச்சிருவாங்க. இறை சித்தம் அது. உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு போவாங்க, ஆனால் மறிச்சிருவாங்க. அது இறை சித்தம் தான். அப்போ நமக்கு இந்த உயிரை தந்த இறைவன் என்ன கேட்குறாரு நம்மகிட்ட? என்ன கேட்குறாரு? ஆன்மா, ஆன்மா பலனை கேட்குறாரு. நாம் எந்த ஆன்மாவை அவரிடம் கொண்டு சென்றோம்? எந்த ஆன்மாவை மனம் திரும்ப அழைத்தோம்? எந்த ஆன்மாக்காக நாம் மன்றாடினோம்? நம் படுகின்ற துன்பங்களை எந்த ஆன்மாக்காக நாம் ஒப்பு கொடுத்தோம்?
என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? இல்லை. நம்ம சிந்திச்சோம் என்றால் நம் துன்பங்கள் எல்லாமே ஒரு நொடிப்பொழுதில் இல்லாமல் போய்விடும். நன்றி இறைவா, இத்துன்பம் எனக்கு தந்தது என் செயல்கள் பாவத்தின் மூலமா இல்லை, நீர் எனக்கு தருகின்ற பரிசா என்று நாம் நினைக்கும் போது இத்துன்பங்களையும் ஒவ்வொருவருக்காக, பாவத்தில் விழுந்த ஒவ்வொருவருக்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லும்போது சிறு சிறு குற்றங்களை அதில் கழுவி எடுக்கலாம். நாம் எடுக்க முடியும். செய்கிறோமா? நாம் சிந்தித்தோம் என்றால் எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. நமக்குள்ளது போக நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையே மனமாற்றத்திற்கு நாம் ஒப்பு கொடுப்போமே, இல்லையா? உலக பிரகாரம் ஓடுறாங்க, எல்லாம் செல்லு தான், எல்லாம் லேப்டாப்பு தான். ஏன்னா அதில் தான் வாழ்க்கையே அடங்கியிருக்கு. ஒரு நொடி ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் ஒவ்வொருவர் கையிலையும் ஒரு செல் இருக்கா இல்லையா? இல்லைன்னா சொல்ல முடியாது. சில குடும்பங்களில் தான் பிள்ளைங்க கையில் செல்லு கொடுக்க மாட்டாங்க. மற்ற எல்லாருமே சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு கையில் செல்லை கொடுத்துட்றாங்க. ஏன்னா அப்போ தான் அது சாப்பிடுமா. இதுக்கு முன்னாலேலாம் நம்ம அம்மா அம்மாரெல்லாம் நம்ம நிலாவாக கட்டி நமக்கு சோறு ஊட்டலையா? நம்ம நிலாவிலே போயிருந்தோம், இல்லை நிலாவை நமக்கு கையில் பிடிச்சி தந்தாங்களா? அப்போ எல்லாமே என்ன, நமக்கு புள்ள சாப்பிட்டு முடிக்கணும், நமக்கு வேலை அதிகமே இல்லையா? நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதை நம்ம செஞ்சு முடிக்கணும். அதுக்காக பிள்ளைக்கு சீக்கிரம் சாப்பாடை கொடுக்கணும். அது எந்த வகையில் சாப்பிடுது இல்லை. அப்போது எதை காணுதோ அந்த குழந்தை அதைத்தானே பெற்றுக்கொள்ளணும். இப்போ நம்ம எப்படி சொல்கிறாரு பாருங்க, இதோ நானும் கடவுள் எனக்கு அளித்த குழந்தைகளும் அவ்வாறு செய்வோம் என்று அவர் கூறியுள்ளார். அப்போது பிரமாணிக்கமாக நாங்கள் உமக்கு எங்கள் பிள்ளைங்களை வளர்ப்போம் நம்ம வாக்கு கொடுத்தவங்க. பிரமாணிக்கமற்று நாம் இருந்தால் கணக்கு யாரிடம் கேட்கப்படும்? யோசிங்க. பெற்றோர்களாகிய நம்மிடம் கேட்கப்படும். நாம் பிரமாணிக்கத்தோடு வளர்த்திருந்து பிள்ளைகள் தவறும் போது எதில் தவறு நடந்தது என்று நாம் ஆராய வேண்டும். அந்த மனநிலை இல்லை. ஏனென்றால் அது அடிமட்ட மனநிலைக்கு நம்மளை தள்ளி விடுகிறது. ஏன்னா பிள்ளைங்க இப்போ பெருசாயிட்டாங்க, அவங்க சொல்கிறதான் இப்போ கரெக்டாக இருக்குது, நாம் சொல்கிறவங்க எடுபடலை இல்லையா? அப்போ அவங்கள்ட்ட பேசாமல் நாம் இறைவனிடம் பேச வேண்டும். அவரிடம் அந்த பிள்ளைகளை ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைக்கும் போது தான் எல்லாமே நிறைவாக இருக்கும். சிந்திப்போமா? எல்லாம் உள்ள இறைவா, உம்முடைய இரக்கப்பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, நானும் எங்கள் பிள்ளைகளும் உமக்கு பிரமாணிக்கமாக இருப்போம் என்று உம்முடைய திருச்சன்னிதானத்தில் ஆமாண்டவரே திருமண நாளன்று நாங்கள் ஒவ்வொருவரும் உறுதி எடுக்கிறோம். ஆனால் அந்த உறுதி நிலையற்று போகிறது. திருமணம் முடிந்தவுடன், குழந்தை கிடைத்தவுடன் எல்லாமே கிடைத்து விட்டது என்று நினைக்கின்ற அந்த மமதையில் நாங்கள் உம்மை மறக்கிறோம் ஆண்டவரே. பின்பு நாங்கள் அடி வாங்கி உதை வாங்கி துன்பத்திற்கு வந்த பின்புதான் எங்களுக்கு எல்லாமே தெரிகிறது. ஆமாண்டவரே, உம்மை விட்டு விலகும் போது ஒவ்வொரு அடியும் எவ்வளவு பலமாக இருக்கிறது என்பதை உணர்கிறோம் நாங்கள். ஆமாண்டவரே, இனிமேல் எப்பொழுதுமே நாங்கள் உம்மோடு கூட இணைந்திருக்கும்படி நீ எங்களுக்கு வரம் தர வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.